அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்னும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சந்திரன் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் அதிரடியான மாற்றங்கள் மிக வலுவான முன்னேற்றமாக தர்மம் வெல்லும் நேரமாக மாற்றி கொடுக்க போகிறது ஏனென்றால் சந்திரனுடன் சூரியன் குரு போன்ற கிரகநிலைகளும் இணைகின்றன அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனையும் சேர்த்து ஐந்து கிரகநிலைகள் இந்த வாரத்தில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு அமோகமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளன அதிலும் குறிப்பாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ஐந்து கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பது அனைத்திலும் அசூர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு பொதுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை இந்த இரண்டாம் வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்த்தால் நிச்சயமாக பல கிரகநிலைகள்ல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன அதிலும் குறிப்பாக வித்யா கரகரான புதன் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் பதிமூன்றாம் தேதியிலிருந்து சுக்கரன் ஆட்சி பலத்தை இழக்கிறார் இப்படி பல அதிரடியான கிரக நிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் பல வழிகளை உருவாக்குகிறது தர்மத்தின் வாழ்வுதனை ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய அதிரடியான பல மாறுதல்களை சந்திப்பதற்கான நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ரிசபராசியில் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் இருப்பினும் சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவே சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு விழிப்பாக அனைத்திலும் செயல்படுவதற்கான இயற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான தங்கடங்களை விழிப்புடன் செயல்பட்டு அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவினுடைய சுப பார்வை பல பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் தந்திரம் மற்றும் தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகளை விளைவித்த சூழ்நிலையில் அவை மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் இணைவதற்கான நல்ல பலம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது கனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக கும்பரா சஞ்சரிக்கிறாருங்க சனி கும்பராசியில் பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான மாறுதல்களை ஊதிய உயர்வு பதவி உயர்வு இடமாறுதல் விடுமுறை உட்பட பல விஷயங்கள் சாதகமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு தந்திரமாக உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்களுடைய சூழ்ச்சி நிச்சயமாக இந்த தருணத்தில் முறியடிக்கப்பட போகிறது என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு தொழில்துறை வியாபார றையில் பெற்று பெ சஞ்சரிக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் உங்களுக்கு அனுபவம் இல்லாத துறைகளிலும் முதலீடு செய்வதால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு பங்குச்சந்தை உட்பட அனைத்திலும் அனுபவம் இருந்தால் மட்டும் முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள் இல்லை என்றால் மேற்கொள்ள வேண்டாம் திட்டமிட்ட செயல்பாடும் அளவான முதலீடுமே மிகப்பெரிய அளவுல லாபத்தை பெற்று தருவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றனர் இந்த இரண்டு நிழல் கிரகங்களுமே தங்களது சஞ்சார தூரத்தில் ஆதிக்கு மேல் கடந்து வலுவிழந்த சூழ்நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல்வேறு வகையான பணிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் மந்தமான சூழ்நிலைகள் விலகி நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன இதிலும் ராகு கேதுவினுடைய இந்த சஞ்சார அமைப்பு நிச்சயமாக பல்வேறு வகையில ஏமாற்றத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு அவற்றில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழல் உருவாகும் செவ்வாயை வரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக மேசராசியில் செவ்வாய் மேசராசியில் சஞ்சரிப்பது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வித்யா காரகரான புதனின் அமைப்பும் ஒன்பதாம் தேதி வலுவாக பார்க்கப்படுகிறது வித்யா காரகரும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமங்களை நுணுக்கமாக சிந்தித்து கையாளுவதற்கான அறிவாற்றல் கிடைக்கிறது தர்மத்தின் சூது சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சூழ்ச்சியான தந்திரமான விஷயங்கள்ல சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய வித்யா புதனின் அமைப்பாலும் மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பாலும் நிறைந்த கிடைக்கிறது எனவே பல வகையில சந்தித்து வந்த நெருக்கடிகள் இந்த தருணத்தில் வெகு அளவில் குறைவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது ஏனென்றால் மிக வலுவாக பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சுக்கரன் சஞ்சரிக்கிறார் தனது சொந்த ராசியான ரிசபராசியில் அதற்கு பிறகு ராசியில் வித்யா காரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பெரும்பாலும் சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்று தருகிறது கலைத்துறை அரசியல் துறையில் அதனடியான மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு முதலும் முடிவுமான சூரியனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சூரியன் மிக வலுவாக தருணம் முழுவதுமே ரிசவராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் மிக வலுவாக ராசிக்கு மாறுகிறார் இந்த தருணத்தில் குருவும் சூரியனும் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் நிதானமாக செயல்படுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது மிகப்பெரிய அளவுல சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை சூரியன் தெளிவாக பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதி அமாவாசை ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க ஆறாம் தேதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் நிச்சயமாக நல்ல மாறுதல்களை அடித்தளம் விடக்கூடிய வகையில் அமைகிறது எதிர்பார்க்கக்கூடிய ஆரிய வெற்றிகள சந்திரனின் உச்சத்தின் காரணமாக பெறுவதற்கான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு ஏனென்றால் ஐந்து கிரகங்கள் மொத்தமாக இந்த வாரத்தில் உச்சம் பெற்றும் பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகின்றன ஐந்து கிரகநிலைகள் பலம் பெற்றும் கிரகணத்தில் சந்திரன் மட்டும் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகிறார் ஐந்து கிரகநிலைகளுடைய அமைப்பு என்பது நிச்சயமாக தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகளை நீங்கள் தொழில் உத்தியோகம் குடும்பம் கலைத்துறை அரசியல் துறை என அனைத்திலும் சந்தித்திருந்தாலும் அவற்றில் இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் பிறருக்கென்னா முற்பகல் செய்யும் தமக்கென்னா பகல் தாமே விளையும் என்று சொல்லக்கூடிய வகையில் தருமம் வெல்லுவதற்கான மிக சிறப்பான ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு சஞ்சரிக்கிறாருங்க ராசியின் அதிபதியும் மிக வலுவாக இந்த துவக்கத்தில் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் சூரியன் புதன் என மொத்தமாக ஐந்து கிரகநிலைகள் வலுப்படுத்துகின்றன எனவே பல அதிரடியான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பல்வேறு வகையில ஏமாற்றத்தை சந்தித்த பொருளாதார ரீதியான மாற்றிக்கொண்டவர்களுக்கு அவற்றிலிருந்து வகையில் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில பல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு உறவுகளால் ஏமாற்றம் தெரிந்தவர்களே பண ரீதியான கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அவர்களால் ஏற்பட்ட மன போராட்டம் போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதலை இந்த தருணத்தில் சந்திப்பதற்காக சூழல் உண்டு என்பதை குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மேலும் இந்த தருணத்தில் சூரியன் சுக்கரன் புதன் என பல கிரக நிலைகள் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் உத்தியோக ரீதியாக சனி அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட பல கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த சாதகமற்ற சங்கடமான சூழ்நிலையை மாற்றுவதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது தொழில் மற்றும் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு கலைத்துறையில் எதிர்பார்த்த முன்னணி வாய்ப்புகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது அரசியல் சார்ந்த பணிகளில் அமோகமான அதிரடியான பல திருப்பங்களையும் அதிரடியான மாற்றங்களையும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வெற்றி இருக்கிறார் எனவே கர்மஸ்தானம் வலுப்பெறுவதால் உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல லாபம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் அது மட்டுமல்லாது ராகு கேது மிக வலுவான அமைப்பில் வீற்றிருக்கின்றன தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக பல தடைகள் தகர்த்தறிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வருகின்ற ஆறாம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் நிச்சயமாக விலகும் மேலும் இயன்றால் இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல இன்னல்கள் விலகி சுபிச்சமும் முன்னேற்றமும் தர்மம் வெல்லும் நேரமாகவும் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்